Aalaya Dharisanangal நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், நீங்கள் பிறந்த லக்கணத்திற்கும் நீங்கள் பிறந்த ராசிக்கும் உண்டான வாழ்நாள் பலாபலன்களை தொடர்ந்து பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட கன்னி லக்னம் கன்னி ராசி நேயர்களே, ஐயா உங்கள் வாழ்வில் வெற்றி என்பது உறுதி என்றால் அது கன்னி லக்னமாகட்டும் கன்னி ராசி ஆகட்டும் மிகவும் சிறப்புடையது ஐயா. ஒரு மனுஷன் ஆரம்பமே எப்படி இருக்குன்னா வெற்றி தரக்கூடிய விஷயங்கள் நடைபெறும். இயற்கையாகவே சிறு வயதிலே எல்லாமே கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அனைத்தும் கிட்டக்கூடிய ஆட்கள் யாரானா கன்னி லக்னமாகட்டும் கன்னி ராசி ஆகட்டும் அவ்வளோ சிறப்புங்க. இதுதான் முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன்னா முதல் வெற்றி முற்றிலும் வெற்றி என்பார்கள். ஏன் இதை மட்டும் சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு மனிதனுக்கு முதல்லே தடை வரக்கூடாது சுவாமி. அப்புறம் பிற்காலத்தில் அவங்க விழுந்து விழுந்து பிறண்டு எடுத்துள்ள பார்த்தா நமக்கு பின்னாடி இருந்தவங்களாம் மொத்த பேரும் முன்னுக்கு வந்துடுவோம். அந்த பின்பாகுதி நம்மளுக்கு எப்பவுமே தொடர்ச்சி வண்ணம் எப்பவுமே வெற்றி தரணும்னா முதல் பாகம் வெற்றியாக இருந்தால் தான் பின்பாகத்திலே நாம் வெற்றி தரக்கூடிய விஷயங்கள் ஏற்படுத்திக்க முடியும். ஐயா நம்மளுக்கு ரெண்டாம் அதிபதி சுக்கிர பகவான், அவரே யோகாதிபதியாக தான் வரார் சுவாமி. நம்மளுக்கு பாதகாதிபதி யாருன்னா வியாழ பகவான், குரு பகவான் தான் சுவாமி. ஏன்னா அவரே நாலுக்கும் ஏழுக்கும் உடையவனாக மாறுறார். வித்தை தருவதும் அவரே. ஒரு மனுஷன் நாலாம் அதிபதி குருவாக இருந்துட்டா அவன் அறிவுக்கு பஞ்சமில்லை. அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். த கிரிமினல் மைண்ட் அப்படின்றாங்கல்ல, ஒரு மனுஷன் எல்லாத்துலேயும் ஸ்பீட்னஸ்ஸு உடனுக்குடனே எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறான்னா அது கன்னி லக்னமாகட்டும் கன்னி ராசிக்காராகட்டும் ஈஸியாக புரிஞ்சுக்குவாங்க. உலகளாவிய இயல்பில் மொத்தமே அவங்களுக்கு அத்துப்படியாக இருக்கும். அவங்களுக்கு அவங்க ஜோதிடமாகட்டும் தனித்தமான வேலை எந்த வேலைன்னா இருக்கட்டுங்க, இந்த வேலை தான் இல்லை, எல்லா விதமான வேலையும் சாதாரணமாக செய்யக்கூடிய நபர் யாரானா அது கன்னி லக்னம் கன்னி ராசிக்கார் தான். ஐயா ஆரம்ப நிலை கல்வி அவங்களுக்கு நல்ல ஒரு கா மிக சிறப்பு என்ற ஒரு மெனி அதர் டிகிரி கண்டிப்பாக இருக்கணும். மேக்சிமம் அவங்க வாழ்வில் தடை என்பது எவ்வளோ வந்தாலும் மினிமம் ஒரு டிகிரியாவது முடிச்சிருப்பாங்க. இல்லை உயர்நிலை சொல்லுன்றவங்க உயர்நிலை படிப்பில் ஐஏஎஸ் ஐபிஎஸ் இது மாதிரிலாம் இருக்காங்க பாருங்கள். அவங்க எல்லாருமே பெரிய அரசியல் செல்வாக்கு தரக்கூடிய வேலைகள் எல்லாம் செய்கிறவங்க யாரானா கன்னி ராசி கன்னி லக்னம். உயர்ந்த எண்ணங்கள் சார் முதல்ல அதான் முக்கியம். நம்ம வாழ்க்கையிலே நம்ம எத்தனையோ பேரை பார்த்துருப்போம், கூட இருக்கிறவங்கள பாருங்கள். கன்னி ராசிக்காரனா உயர்ந்த எண்ணம் முதல்ல இருக்கும் உங்களுக்கு. எண் எண்ணமே முதல்ல உயர்ந்த எண்ணம் தான் அவங்களுக்கு. பெரிய லெவலில் அவங்க வீடு கட்டுறதெல்லாம் பார்த்தோன்னா பெரிய லெவலில் தான் வீடு கட்டுவாங்க. அவங்க கல்வியில் கூட சாதாரணமாக இருக்க மாட்டாங்க. இப்படியே தொடர்ச்சியாக கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி இந்த பார்டர் மார்க் பாஸ் பண்ணி பாஸ் பண்ணியாவது மேலுக்கு வந்துடுவாங்க. ஐயா எப்படிங்க இவர் படிச்சுட்டு வந்தார், என்னங்க எப்போங்க படித்தார் இவர், நம்ம அப்படி தான் நினைக்க தோணும். ஆனால் அவருக்கு அந்த பாக்கியம் இறைவன் சாதாரணமாக கொடுத்துருக்காரு. ஐயோ யாகக்காரங்கன் என்று சொன்னால் அவருக்கு யோகக்காரனே சுக்கிர பகவான் தாங்க. ரெண்டாம் அதிபதி அவரே தான்.
மெயினான மேட்டு பார்க்கணும். ஒரு மனுஷன் ரெண்டாம் அதிபதி யார்? சுகபோகத்தை கொடுக்கின்ற சுக்கிர பகவானே வராரு. இதை விட வேற என்னங்க வேணும்? எட்டாம் அதிபதி செவ்வாய் பகவான். கொஞ்சம் பத்து அவருக்கு மட்டும்தான் நம்ம பக்குவமாக இருக்கணும். சனி பகவானே யோகக்காரகனாகவும் சுக்கிரன் யோகக்காரனாகவும் இவர் வாழ்வில் வரும்பொழுதெல்லாம் அவங்களுக்கு லைஃப்பில் ஏழரை சனி காலத்தெல்லாம் அவங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுத்துட்டு போடுவார். சற்று சஞ்சலங்கள் தராம மாதிரி தான் தெரியும். ஆனால் அதுவே அவர் வாழ்க்கை துணையும் அவர் வாழ்வில் வெற்றி பெறக்கூடிய. ஏன்னா ரெண்டுலே வந்து சனி பகவான் உச்சம் அடைவார். அது கொஞ்சம் யோக ஏன் அவருக்கு யோகக்காரகன் சுக்கிரனும் யோகக்காரகன் சனி பகவானும் யோகக்காரகன் சொன்னேன்னா, ரெண்டாம் இடத்தில் சனி பகவான் உச்சம் பெற உயர்ந்த பதவி உயர்ந்த பதவியில் எடுத்துமே அவங்கள உட்கார வச்சுருவார். யாராலையும் தடுக்க முடியாது. ஐயா ராகு கேது கூட இவங்களுக்கு நன்மையே தருவாருங்க. சங்கடங்கள் சில நேரத்தில் ரெண்டாம் இடத்தில் காணப்பட்டாலும் அவங்க கடந்து வரும்பொழுதெல்லாம் இவங்க பெரிய பெரிய விஷயங்களை நல்லா தோற்றுவிச்சு பெரிய லெவலில் எடுத்துமே விட்டுருவாங்க. அடுத்தடுத்த டர்னிங் பாயிண்ட்லாம் அவங்களுக்கு நன்மையே தரும் வாழ்க்கையில். ஐயா திருமண வாழ்வு சிறு வயதில் அப்படின்னு சொல்கிற மாதிரி இளமை பருவங்களில் நல்லாக நன்றாக உள்ள இருபத்தி ஏழு இருபத்தெட்டுக்குள்ளே எல்லாருக்கும் திருமணம் நடக்கும். கன்னி ராசி ஆகட்டும் கன்னி லக்னமாகட்டும் உடனுக்குடனே திருமண பாக்கியம் கிட்டக்கூடிய ஆட்கள் யாரானா கன்னி ராசிக்காரும் கன்னி லக்னத்துக்காரும் தான். அவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருப்பாங்க சுவாமி. எண்ணத்தில் இந்த திருமண உறவில் கொஞ்சம் அவங்க கொஞ்சம் அதிகமாக இந்த காதல் சமன்பாடு மட்டும் பார்த்து கொள்ள வேண்டியது. ஏன்னா ரெண்டாம் அதிபதி சுக்கிரன் என்பதால் மெயினான மேட்ரு வேறு எதுவுமே கிடையாது. ரெண்டு குடையவன் அவரே வராரு, ஒன்பதாம் அதிபதியாகவும் வராரு. அதனால தான் ஏ ரெண்டு குடையவனும் அவரே ஒன்பதாம் அதிபதியும் அவரே வரார். பிரச்சனை நம்மளுக்கு பாக்கியம் நிறைய ஈஸியாக கட்டிடும். பிரச்சனையை நம்மளுக்கு தான் நாமளே தேடிக்கிற மாதிரி ஆகிடும். அப்புறம் பாக்கியம் கெட்டாவே நம்மளுக்கு பாக்கியம் கிடைச்ச மாதிரி தான் ஆகிடும். சுக்கிரனே சுகபோகத்துக்கு அதிபதி, அவரே தான் யோகா யோகக்காரனாக வரார். உங்களுக்கு பிரச்சனை தரக்கூடிய விஷயங்கள்லாம் இல்லை சுவாமி. ஐயா மனைவியின் மூலம் ஆதாயம் தரக்கூடிய நபர் யார் என்றால் அது மிதுன இந்த சாரி கன்னி லக்னம் கன்னி ராசிக்காரன் தான் உங்களுக்கு. மனைவியின் மூலம் ஆதாரம் நல்ல கிடைக்குங்க ஐயா. மனைவி சொத்து மாமியார் வீட்டு சொத்துன்னு சொல்கிறோமில்ல, அந்த பாக்கியெல்லாம் கிட்டக்கூடிய நபர் யார் என்றால் அது கன்னி லக்னம் கன்னி ராசிக்காரியை குறிக்கும். ஐயா நல்லது ஒரு தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தக்கூடிய மிடில் ஏஜ் அப்படின்னா ஒரு முப்பத்தஞ்சு வயதிலே மிடில் ஏஜிலே தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தக்கூடிய ஆஃபீஸில் ஒரு பெரிய போஸ்டிங்கில் வர்றது, அந்த ஆஃபீஸை மெயின்டைன் பண்ணி பக்கத்துலேயே இன்னொரு பார்ட் டைம் பிஸ்னஸ் பண்ணுறது, அதெல்லாம் யாரானா கன்னிராசிக்காரிக்கு உரிது. நீங்கள் அவருங்களை வாட்ச் பண்ணாவே போதும். இருபத்தி நாலு மணி நேரம் மனதுக்கு ஓய்வு கொடுக்காம வேலை செய்கிறவங்க யாரானா கன்னிராசிக்காரங்க. மனதுக்கே ஓய்வு தர மாட்டாங்க, அப்படியே யோசனை பண்ணிக்கினே இருப்பாங்க. என்ன பண்ணலாம், அடுத்த வேலை என்ன செய்யலாம், அடுத்த வேலை என்ன செய்யலாம், அடுத்த வேலை என்ன செய்யலாம். ஐயா வீடு கட்டும் பாக்கியம் இளமை பருவத்திலே ஏற்படும். குழந்தைகள் இளமை பருவத்திலே அவங்களுக்கு குழந்தை பாக்கியெல்லாம் கிட்டிடும் சாமி. எந்த ஒரு தொந்தரவும் செய்ய மாட்டாங்க. மனைவி மூலியம் ஆதாயம், அவங்களும் ஒரு ஆதாயம் நம்மளுக்கு கிடைச்சிக்கினே இருக்கும். எந்த ஒரு தீய செயல்களும் அவங்க வாழ்வில் நடைபெறவே நடைபெறாது ஐயா. சனி பகவான் வரும்பொழுதெல்லாம் சற்று சஞ்சலங்கள் தந்தாலும் திருப்பி அவரே கொடுத்துட்டு போயிடுவார். ரெண்டாம் இடத்துக்கு வரும்பொழுதெல்லாம் அவர் உச்சம் பெற்று பெரிய லெவலுக்கு எடுத்துன்னு கொடுத்துருவார் உங்களுக்கு.
நல்லதொரு விஷயங்கள் அவர்கள் வாழ்வில் தொடர்ச்சியாக காணப்படுங்க. அந்த பிரச்சனைகளை தீர்க்கிற மாதிரி எந்த ஒரு எண்ணமும் வராது. எவராலுமே முடியாது. இவங்களை த தடை பண்ணுறதுக்கு இவங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. அப்படியே நீங்கள் தடை என்று சொன்னால் அதையே படிக்கட்டாக மாற்றுவாங்க. ஐயா இப்போ வேலை செய்கிறத இந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து இன்னொரு டிபார்ட்மெண்ட்டு போயிடுன்னு சொல்லிட்டுன்னு மாற்றிட்டாங்கன்னு வச்சுங்க, ஆஃபீஸ் விட்டு ஆஃபீஸ் மாற்றிட்டாங்கன்னா கூட அந்த இடத்துலையும் இவங்க தனித்தன்மை காமிச்சிருவாங்க. மெயினான மேட்ரு அதான். கன்னி ராசி ஆகட்டும் கன்னி லக்னம் ஆகட்டும் அந்த இடத்துக்கு அந்த இவங்க பொசிஷனுக்கு மாற்றிடுவாங்க. முதல்ல போகிற மாதிரி இருந்தால் அது அப்படியே அடிமையாகிற மாதிரி அடிமையாகிற மாதிரியே தான் தெரியும். ஆனால் மொத்த ஆஃபீஸையும் இவங்க அடிமைப்படுத்திடுவார்கள். இவங்களுக்கு அறிவை கொண்டு செயல்படுத்தக்கூடிய ஆட்கள் பா. யார் யாரை எப்படி எப்படி மடக்கணும், யாரை எந்த நிமிர்ந்த நடை நேர்கொண்ட பார்வை என்றால் அது கன்னி லக்னம் கன்னி ராசி குறிக்கும், இவங்களையும் குறிக்கும். எதுக்கு அஞ்ச மாட்டாங்க சுவாமி, இவங்க அஞ்சக்கூடிய நபரே கிடையாது. ஏன்னா நாளுக்குடையவன் குரு பகவான் வருகிறார், அவரே ஏழுக்குடையவனாக வர்றார். பத்தாம் அதிபதி வேற யாரும் இல்லைங்க, அவரே புதன் பகவானும் லக்னாதிபதியாக வர்றாரு. பத்துக்குடையவனே லக்னாதிபதி வந்தால் தொழில் எல்லாமே அதை சார்ந்து தான் செயல்படும். தொழிலும் அதை சார்ந்து தாங்க செயல்படும். சந்திரன் ஒருவர், அவர் கூட இருக்கும் கூடியிருக்கும் நேரத்தில் சந்திரன் மட்டும்தாங்க பாதகாதிபதி. அவரை அந்த நேரத்தில் மட்டும் பார்த்து கொள்ள வேண்டும். சந்திராஷ்டம தினங்கள் இவருக்கு சற்று சஞ்சலங்கள் தரும், வேற ஒன்றுமே கிடையாது, மற்றபடிலாம் ஒன்றும் கிடையாது. ஐயா புதனை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது. அவங்க எல்லா இடத்துக்கும் செயல்படுவாங்க. பதினோராம் அதிபதி இவருக்கு கொஞ்சம் பாதகாதிபதி இருந்தாலும் சந்திரனே யோகாதிபதியாகவும் மாறுவார். சந்திரமகா திசையில் இவங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல அவர் வந்து ஒன்று அஞ்சு ஒம்பது என்று சொல்லக்கூடிய திருமண திரிகோணஸ்தானத்தில் அமரும் பொழுது உங்களுக்கு பாக்கியங்கள் தொடர்ச்சியாக கொடுத்துன்னே இருப்பார். ஐயா அவர் பாதகாதிபதி தான், நான் ஏன்னு சொல்ல, அந்த பாதகாதிபதியே யோகாதிபதியாக மாறிடுவார். ஐயா இதே குரு பகவான் கூட ஏழாம் இடத்தில் அமர்ந்திருந்தாலோ அல்லது ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருந்தாலோ ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருந்தாலோ நிரந்தர வருமானத்தை தந்து விடுவார் குரு பகவான். அந்த திரிகோணஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்று அஞ்சு ஒம்போதாம் இடத்தில் பாக்கியத்துக்கு நேரடியாக சந்திரனுக்கு நேரடியாகவும் லக்னத்துக்கு நேரடியாகவும் குரு பகவான் அமர்க்க பெற்றாலும் ராசி அமர்த்த பெற்றாலும் இவரே பாதகாதிபதியை யோகாதிபதியாக மாறக்கூடிய காலங்களாக வந்து எந்த தசையிலே அவருடைய தசா இருப்பிலே காணப்படும். இதுவே ஒன்று போதுமே நம்மளுக்கு. ஐயோ பாதகாதி செய்கிறவனே நன்மை செய்கிறான்னா நம்ம உயர்ந்த நிலைமைக்கு போக போகிறோம் தான் அர்த்தம். இறைவன் அருள் கெட்டிருக்கும் போது நம்மளுக்கு எல்லா விதமான பாக்கியங்களும் கிட்டும். ஐயா எதுக்கும் அஞ்ச மாட்டாங்க சுவாமி. அஞ்சா நெஞ்சம் உடையவர் என்றால் அது கண்ணில் கெடுத்துக்காரத்தாங்க குறிக்கும். ஒரு மனுஷன் எடுத்து போட்டானா ஒரு வேலையை தூக்கி போட்டு உடைச்சிட்டான் அப்படின்னா கூட அதையே ஒட்ட வைத்து விற்பனை செய்யக்கூடிய தாழ்மை. ஒரு ப்ராடக்ட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு, ஒரு ப்ராடக்ட்டு ரெடியாகி அது ஃபெயிலியர் ஆகி போச்சுன்னா அந்த ஃபெயிலியரான பொருளையே இவங்க மாற்றி அமைச்சு சேல்ஸ் பண்ணுவாங்கன்னா அது யாரானா அந்த கன்னிராசி கண்ணில் கெடுத்துக்கிறது தான். அவ்வளோ சிறப்புங்க. அவங்க மைண்டு எல்லாம் அதில் தான் ஓடும். ஐயோ தூக்கி போட்டுட்டுமே அதை உடைச்சிட்டுமே அதை எப்படின்னா சேல்ஸ் பண்ணணும் தான் நினைப்பாங்க.
எந்த ஒரு செயலையும் வேகமாக செயல்படக்கூடிய தன்மை இவங்களுக்கு உண்டு. இறைவன் இயற்கையாகவே கொடுத்துருக்கான் அந்த வேலையை. ஏன்னா பதினோராம் அதிபதி உடனே லாபத்தை தீட்டக்கூடிய ஆட்கள் யாரானா சந்திரன் தான் லாபாதிபதியாக வராரு. உடனே லாபத்தை சம்பாதிக்கணும், சின்ன முதலீடாக இருந்தாலும் அதை உயர்ந்த லாபத்தை தெரிவிக்கக்கூடிய ஆட்கள் யாரானா இவங்களை தான் குடிக்கும். மிகவும் சிறப்பென்றே எடுத்துக்கலாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தீட்டக்கூடிய கருத்துக்களை அவங்க நோட்ஸ் பண்ணி வைக்கலாங்க. ஒரு மனிதன் கன்னி லக்னமும் கன்னி ராசிக்காரர் அவங்க நோட் பண்ணி வைக்கணும். எப்படி எப்படி வாழ்க்கையில் அவங்க வாழறாங்கன்னா அந்த நெளிவு சுழிவு, இந்த ஃப்ளெக்சிபிள் லைஃப் என்று சொல்கிறோம் பாருங்கள், அந்த நெளிவு சுழிவு எல்லாத்தையுமே இவங்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோ சிறப்பான நாம் என்ன சொன்னாங்களா, இவங்களை தனித்தன்மையே இவங்களுக்கு உண்டுங்க. இவங்களுக்கு நிகர் இவங்க தாங்க. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் கன்னிர கன்னி ராசி ஆகட்டும் கன்னி லக்னம் ஆகட்டும், அந்த நிகர் என்றால் இவர்களையே குறிக்கும். ஐயா வேலை பொழுதாகட்டும் திருமணம் வாய்ப்பாகட்டும் எல்லாமே இளமை பருவத்திலே முடிஞ்சிடும் சுவாமி. அந்த த சந்திர மகாதிசை இவங்களுக்கு பாதகமாக அமையா பெறாவிட்டால் இவங்களுக்கு யோகங்களை கொடுத்து கொண்டே இருப்பார். ஐயா ஒவ்வொரு முறையும் சந்திராஷ்டம தினங்கள் மட்டும்தான் இவங்களுக்கு சற்று சஞ்சலங்கள் தரும். மற்றபடிலாம் எந்த ஒரு பிரச்சனையும் இவங்களை மிடில் கிளாஸும் சரி ஹை கிளாஸும் சரி இளமை பருவங்கள் கொஞ்சம் சஞ்சலங்கள் கொடுத்தாலும் ஒரு முப்பது வயசு வரைக்கும் டவுன் ஸ்டேஜிலே வச்சுட்ருப்பாங்க. ஒரு முப்பது வயது வரைக்கும் இவங்களுக்கு உயர்மட்டம் என்பதே கிடையாது. அப்புறம் உயர்த்து நிலைமை வந்து ஒவ்வொரு வருடமும் உயர்ந்த நிலைமை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்த நிலைமைக்கு தள்ளப்படும். எதுவுமே இவங்களை ஒன்றுமே பண்ணவே முடியாது சுவாமி. எப்படி சாமி மந்திரம் உயர்ந்துட்டாங்க நம்மளே தான் ஆச்சரியப்பட்டு தான் பார்த்துட்ருக்கணும். அந்த எங்கன்னா போய் விட போகிறோன்னா அதே இடத்தில் கூடு கட்டி வாழக்கூடிய தன்மை இவங்க ஏற்படுத்தி கொள்வார்கள். ஐயா மேலேருந்து கீழே விழ போகிறோன்னா கீழே விழ மாட்டாங்க. அங்கேயே ஒரு டேம் டெம்பரவரி ஒரு சின்ன ஒரு ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் சென்டரோ சின்ன ஒரு ஓம்ஸ் கட்டிட்டு அந்த இடத்துல வாழ்ந்து கொண்டே எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி திருப்பி அதே இடத்துக்கு வந்துடுவாங்க. கயிறை பிடித்து கொண்டு அந்த வாழ்வில் எவ்வளோ தூரம் உயரணுமோ அதே இடத்துல இருந்து மேலே வந்துடுவார் ஈஸியாக. தெரியவே தெரியாது இவர் கீழே விழுந்துட்டார் இவர் மேலே விழுந்துட்டார் அப்படின்னு யாருக்குமே தெரியவே தெரியாது. அவ்வளோ சிறப்பான வேலைகளை செய்து கொடுக்கக்கூடியனா கன்னி லக்னம் கன்னி ராசியை குறிக்கும். மேலும் இவர்கள் வாழ்வில் நல்லதெல்லாம் நடக்க வெள்ளி சுக்கிர வேந்தேன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானை வழிபடவும் சிவபெருமானை வழிபடவும் மேலும் மேலும் நல்லதெல்லாம் நடக்கும். நன்றி, வணக்கம்.